வணக்கம். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவும் இல்லை. ஒன்பது பொருத்தம் உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னிராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தங்கள் பரணி மேசராசி, மிருகசீரிசம் மூணு நாலாம் பாதம் மிதுன ராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, ஆயில்யம் கடகராசி. ஏழு பொருத்தங்கள் கார்த்திகை ஒன்றாம் பாதம் மேசராசி, புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, பூரம் சிம்மராசி, உத்திரம் ஒன்றாம் பாதம் சிம்மராசி, கேட்டை விருச்சிக ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி. ஆறு பொருத்தங்கள் பூசம் கடகராசி, மகம் சிம்மராசி, பூராடம் தனுசு ராசி, உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசி. சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். சுவாதி நட்சத்திரம் துலாம் ராசி பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான மீனமும் எட்டாவது ராசியான ரிஷபமும். நன்றி, வணக்கம்.